இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் சமூக அறிவியல் 6ஆம் இயல் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் புக் பேக் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முத கேள்வி, தமிழ்நாட்டின் அச்சப்பரவல் டேஸ் முதல் டேஸ் வரை உள்ளது. ஆப்ஷன் ஆ 8 டிகிரி முதல் 4 வடக்கு முதல் 13 டிகிரி 35 வடக்கு வரை. ரெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் தீர்க்க பரவல் டேஷ் முதல் டேஷ் வரை உள்ளது. ஆப்ஷன் ஆ 76 டிகிரி 18 மினிட்ஸ் கிழக்கு முதல் 80 டிகிரி 20 மினிட்ஸ் கிழக்கு வரை. மூணாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஆ தொட்டபெட்டா. நாலாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது? ஆப்ஷன் இ போர்க்கண்டு. அஞ்சாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது? ஆப்ஷன் ஆ பெரியாறு. ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எது? ஆப்ஷன் இ கடலூர். ஏழாவது கேள்வி, பின்னடையும் பருவக்காற்று டேஷிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்து கொள்கிறது. ஆப்ஷன் ஆ வங்கக்கடல்.